தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வணக்கம். கிராமங்களில் அமைந்துள்ள ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் தொன்மையான தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருவைகாவூர் என்ற கிராமத்தில் அமைந்துள்ள மகா சிவராத்திரி தலமாக போற்றப்படும் அருள்மிகு வில்வவனேஸ்வரர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் பண்ணப் போகிறோம். காவிரியாற்றின் வடகரையில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற தலங்களில் இது நாற்பத்தி எட்டாவது தலமாகும். சோழ மன்னர்களால் கட்டப்பட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் தொன்மையான திருத்தலம் இது. இத்தலத்தில் நந்தி பகவான் இறைவனை பார்த்திராமல் கோவில் வாயிலை பார்த்தபடி காட்சியருள்கிறார். இதற்கு காரணமாக சொல்லப்படும் சிவராத்திரியோடு தொடர்புடைய இத்தலத்தின் தலவரலாற்றை தற்பொழுது சுருக்கமாக பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் தவநிதி என்ற முனிவர் இத்தலத்தில் தங்கி இறைவனை வழிபட்டு வந்தார். ஒரு நாள் முனிவர் இறை வழிபாட்டில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது வேடனால் துரத்தப்பட்ட மானொன்று இவ்வாலயத்தில் புகுந்து முனிவரை தஞ்சமடைந்தது. தன்னை நாடி தஞ்சமடைந்த மானுக்கு முனிவர் அபயம் அளிக்க மானை துரத்தி வந்த வேடன் முனிவர் மீது கோபங்கொண்டு அவரை தாக்க முயல்கிறான். அப்பொழுது முனிவரின் தவசக்தி புலியாக மாறி வேடனை துரத்தத் தொடங்கியது. புலியிடமிருந்து தன்னை காத்துக்கொள்ள உயிருக்கு பயந்து ஓடிய வேடன் அருகிலிருந்த வில்வ மரத்தின் மீது ஏறி அமர்ந்து கொள்கிறான். ஆனால் புலியோ மரத்தினடியில் வேடனுக்காக காத்திருக்க அன்று முழுவதும் வேடன் மரத்திலேயே தங்கியிருக்கும் நிலை வருகிறது. இந்த நிலையில் இரவு பொழுதும் நெருங்க இரவில் தூங்கி கீழே விழுந்துவிடக்கூடாது என்பதற்காக வேடன் தான் அமர்ந்திருந்த வில்வ மரத்தின் இலைகளை ஒவ்வொன்றாக பறித்து கீழே போடத் தொடங்குகிறான். இப்படி வேடன் பறித்து போட்ட வில்வ இலைகள் அம்மரத்தின் அடியில் இருந்த சிவலிங்கத்தின் மீது விழுகிறது. மேலும் அன்று சிவராத்திரி தினமாக இருந்ததால் அன்று இரவு முழுவதும் சிவபெருமானை வில்வ இலைகளால் அர்ச்சித்த புண்ணியத்தை வேடன் பெறுகிறான். இந்த நிலையில் மறுநாள் விதிப்படி வேடனின் ஆயுள் காலம் முடிய யமன் வேடனின் உயிரை எடுக்க வருகிறான். அப்பொழுது தட்சிணாமூர்த்தியும் நந்தியம்பெருமானும் யமனிடம் வேடன் செய்த புண்ணிய காரியத்தினை சொல்லி அதனால் வேடன் நீண்ட ஆயுளை பெற்று மோட்சலோகத்தை அடைவான் என்று கூறி வேடனின் உயிரை எடுக்க விடாமல் தடுக்கின்றனர். இதனை கேட்ட யமன் வேடனின் உயிரை எடுக்காமல் சென்றதாக தலபுராணம் கூறுகிறது.
இதன் பொருட்டே நந்தியம்பெருமான் யமனை எதிர்கொண்டதால் கோவில் வாயிலை பார்த்தபடி அமர்ந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஒருவர் தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் அவர் செய்த நல்ல செயல்கள் அவரை காக்கும் என்பதை இத்தலத்தின் தலவரலாறு நமக்கு உணர்த்துகிறது. இத்தலத்தில் அருள்பாலிக்கும் அம்மனையும் இறைவனையும் வழிபட ஒருவருக்கு மனதில் ஏற்படும் மரணபயங்கள் நீங்கி மன அமைதியும் சாந்தியும் கிடைக்கும் என்று இத்தலத்தின் சிறப்பாக சொல்லப்படுகிறது. இத்தலத்தில் சிவராத்திரி விழா மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சிவராத்திரியின் மறுநாள் வேடனுக்கும் சிவனுக்கும் தீப ஆராதனை காட்டப்படுகிறது. பின்னர் வேடன் மோட்சமடைந்ததை முன்னிட்டு பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர்களுடன் வேடன் மற்றும் வேடுவத்தி புறப்பாடும் நடைபெறுகிறது. மேலும் மதியம் இத்தலத்தின் திருக்குளமான யமதீர்த்தத்தில் பஞ்சமூர்த்திகளின் தீர்த்தவாரி நடைபெறுகிறது. இரவில் சுவாமி தென்னங்கீற்று சப்பரத்தில் பவனி வரும் நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது.